விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித்தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசன காண்டம் 32. முகுந்தையின் காதல் ஏக்கமும் கிருத்சமதரின் பிறப்பும். சவுனகர் முதலிய முனிவர்களே, மேலே கதையைக் கேளுங்கள். முன்பொரு சமயம் ருக்குமாங்கதனின் கட்டழகில் கவிமகா முனிவரின் பத்தினியான முகுந்தை மயங்கி அவனுடன் இன்பம் அனுபவிக்கத் துடிதுடித்தும் அதற்கு அவன் இணங்காமற் போகவே அவனுக்கு தொழுநோய் உண்டாகும்படி சபித்தாள் அல்லவா? உடனே அவ்விடத்தை விட்டு ருக்குமாங்கதன் நீங்கிச் சென்றதும் மோகம் தீராத முகுந்தை விரத தாபம் அதிகரிக்கப் பெற்று அந்த ருக்குமாந்தனையே எண்ணி எண்ணி அனலில் பட்ட மெழுகு போல் உள்ளம் உருகினாள். உடல் துவண்டாள். ருக்குமாங்கதனின் நினைவு அவளை பலவாறாகவும் வதைத்தது. காம வேட்டையின் சூட்டைப் பொறுக்க முடியாமல் அவள் அடிக்கடி பூந்தோட்டங்களுக்குச் சென்று பித்து பிடித்தவள் போல் உலாவித் திரிவாள். குளிர்ந்த தடாகங்களில் துள்ளி விளையாடும் மீன் கூட்டங்களைப் பார்த்து பார்த்து மையலோடு மனம் நெகிழ்ந்து சோர்வாள். புல்லாங்குழல் ஓசை கேட்டு உடல் புல்லரித்து ஊடுவாள். இளந்தென்றல் வீசினால் என்னை இப்படியே வாட்டுகிறாயே என்று சீறுவாள். பசுக்களின் கழுத்து மணி ஓசை கேட்டு ஐயோ என் உயிர் உதிர்த்து கொட்டுகிறதே, அது எனக்கு யமன் வரும் ஓசையா என்று நடுநடுங்குவாள். கடல் ஓசையை கேட்டு என்னை துன்புறுத்துவதும் தகுமோ? உன் அகம்பாவத்தை குடிப்பதற்காக குன்றின் மீது குறு முனிவர் குந்தியிருப்பது உனக்குத் தெரியாதோ என்று குமுறுவாள். ருக்குமாங்கதனோடு கூடி வாழ முடியவில்லையே என்று அவள் ஏங்கி ஏங்கி அழுவாள். ஒரு வட்டப்பலகையில் ருக்குமாந்தன் உருவத்தை உச்சி முதல் கால்வரை முழுவதும் எழுதி அந்த உருவப் படத்தை கட்டியணைப்பாள். தன் இரு மார்பு மொட்டுகளும் அழுந்திக் குழையும்படி அந்த படத்தை இறுக்கித் தழுவுவாள். படத்தின் முகத்தோடு தன் முகத்தை வைத்து முத்தமிடுவாள். பிறகு மறுபடியும் மனம் வாடிப் பூ மாலையைப் போல துவண்டு புரளுவாள்.
தன் உடல் வெப்பத்தைத் தாங்க முடியாமல் மேகலையும் நெகிழும்படி விழுவாள். இரு கண்களிலும் நீர் சொரிவாள். இவ்வாறு முகுந்தை தன்னால் வாய்விட்டுச் சொல்லவும் முடியாத பெரும் ஏக்கத் துயருக்கு ஆளாகி அந்த ருக்குமாந்தனைக் கட்டித் தழுவி ஆனந்தம் அனுபவித்தாலன்றி தன் உயிர் பிழைக்காது என்ற நிலையையும் அடைந்து தரையில் தலை சாய்ந்து சோர்ந்து தன் வசமிழந்து கிடந்தாள். இவையனைத்தையும் அறிந்த தேவேந்திரன் அந்த முகுந்தையிடம் தான் கூடிக் கலந்து சரசமாட விரும்பி வேட்டைக்கு வந்த ருக்குமாந்தன ராஜனைப் போன்ற உருவமெடுத்து வில் கவசம் வீர கண்டாமணி முதலியவற்றையெல்லாம் அணிந்து கொண்டு முகுந்தையின் மார்பு கச்சும் மணமும் நெகிழும்படி அவள் எதிரே சட்டென்று வந்து நின்றான். அவனைப் பார்த்தவுடனேயே முகுந்தை முகம் மலர்ந்து உள்ளம் பூரிக்க ஆனந்த பரவசமடைந்தாள். முதலில் மறுத்துச் சென்ற ருக்குமாந்தனே மீண்டும் தன்னிடம் விரும்பி வந்திருக்கிறான் என்று நினைத்து விருட்டென்று எழுந்தான். உடனே மாய வேடம் பூண்ட தேவேந்திரன் பெரிதும் குதூகலப்பட்டு வாஞ்சையோடு இதமான வார்த்தைகளெல்லாம் பேசி சட்டென்று அவளைக் கட்டியணைத்துக் கொண்டான். தன் மார்பில் பூசிய சந்தனமெல்லாம் முகுந்தையின் மார்பில் இளமைப் பூரிப்பின் மீது பட்டுக் கலையும்படியாக இறுக இறுகத் தழுவி அவளை அடிக்கடி முத்தமிட்டு அவள் சிவந்த உதடுகளில் ஊறலைத் தேனமுதென பருகி மகிழ்ந்து மோகதாபத்தோடு பலவிதமான கேளிக்கை வித்தைகளும் செய்தான். முகுந்தையும் தன் அறிவு மயங்கி தன் நினைவும் ஒடுங்கி அவனது பரந்த மார்பில் தன் தனங்களின் சுவடுகள் அழுந்தும்படி காதல் வேகத்தோடு இறுகக் கட்டியணைத்து அளவில்லாத ஆனந்த பரவசம் கொண்டு எனக்கு இவ்வளவு சுகமூட்டும் உமக்கு என்ன பிரதியுபகாரம் செய்வேன் என்று ஓயாமல் சொல்லிச் சொல்லி அவனைப் பலவிதமாகவும் புகழ்ந்து மோகக்கடலை நீந்தி கரையேற முடியாதவளாய் தத்தளித்து பலவிதமான சரச சல்லாபங்களும் புரிந்து அவனோடு கூடி மகிழ்ந்தாள். தேவேந்திரனும் அவளுடைய ஆசையைக் கண்டு களிப்பேருவகை கொண்டு மோகப் போரில் மன்மதனையும் முறியடித்து காமனின் கரும்பு வில்லையும் ஒடித்தெறிந்தான். அதனால் முகுந்தை தன் ஆசைப்படி பூர்த்தியான கூடலுக்காக பெரிதும் பரவசப்பட்டாள். முகுந்தையிடம் தான் நினைத்து வந்ததற்கு மேலாகவே ஆனந்தம் அனுபவித்ததும் தேவேந்திரன் அவளிடம் விடை பெற்றுச் சென்று தன் மாறு வேடத்தை நீக்கி சுயரூபத்தை அடைந்து தன் உலகை அடைந்தான். முகுந்தையும் தன் கணவரான கவி முனிவருக்குப் பழையபடியே பணிவிடை புரியச் சென்று அவர் மனங்கோணாதபடி நடந்து வந்தாள். நாளாவட்டத்தில் முகுந்தை கர்ப்பமுற்று உதய சூரியனைப் போல் பிரகாசிக்கும் அழகான ஒரு மைந்தனைப் பெற்றெடுத்தாள்.
கவி மகா முனிவர் அக்குழந்தையை தேவேந்திரனுக்குப் பிறந்தது என்பதை அறியாமல் தன் புத்திரனே என்று கருதி தன் கையில் தூக்கி வைத்து கொண்டு அளவற்ற குதூகலம் அடைந்தார். அக்குழந்தையை முகுந்தை ஆசையோடு குளிப்பாட்டி பொட்டிட்டு ஆபரணங்கள் பூட்டி தாய்ப்பால் ஊட்டி பலவாறாகவும் கொஞ்சி மகிழ்ந்தாள். அக்குழந்தை பிறந்த 12ஆம் நாளில் அதற்கு கிரும்மசமதர் என்ற கவி முனிவர் பெயர் சூட்டி 6வது வயதில் பூணூல் சூட்டும் சடங்கும் செய்து வேத சாஸ்திரங்கள் அனைத்தையும் அவனுக்கு கற்றுக் கொடுத்தார். அதன்படி கிருத்சமதருக்கு சகல கலைகளிலும் கற்றுத் தேர்ந்து தனக்கு நிகரில்லை என்னும்படி விளங்கினான். நல்லொழுக்கங்களிலும் நன்னெறிகளிலும் அறிவு முதிர்ச்சியிலும் தலைசிறந்து விளங்கிய தன் மைந்தனைக் கண்டு மனம் பூரித்த கவிமகா முனிவர் அவனுக்கு கணானாந்துவா என்ற மந்திரத்தை உபதேசித்தார். மகனே, இந்த கணானாந்துவா என்னும் மந்திரத்தை ஆசார அனுஷ்டானங்களோடு ஜபித்து வந்தால் உனக்கு விநாயகப் பெருமானுடைய கடாட்சம் கிட்டும் என்று கூறினார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.